சாஸ்திர நம்பிக்கைங்கிறது நமக்கு முக்கியம். அதனால தான் பாடினார் அபேதானந்தர், உன்னிடம் பணிவுடன் வேண்டுகிறேன் என்றும் உன் குழந்தைகளிடம் அன்புடன் இருப்பாய் நீங்கிறார். இது என்ன குழந்தை இடத்துல அன்புடன் இருன்னு ஒரு தாயார் இடத்துல சொல்ல வேண்டுமா? நித்தியம் பவ ஸ்நேகவதி சுதேஷுங்கிறார். சுதேஷு குழந்தைகளிடத்திலும், குழந்தைகளிடத்தில் ஸ்நேகவதி பவ, நித்தியம் ஸ்நேகவதி பவ, எப்போதும் அன்போடு இரு. நமக்கு போய் குழந்தைகள் போய் அம்மாவிடத்துல போய் என்கிட்ட எப்போதும் அன்பாக இருன்னு சொல்ல வேண்டியிருக்குமா? இந்த ஸ்லோகம் படிச்சே நான் பார்த்தேன், இவர் ஏன் இப்படி வேண்டுகிறார்? என்னிடத்துல எப்போதும் அன்போடு இருன்னு தாயாருக்கு சொல்ல வேண்டியது இல்லையே. ஒரு பக்தன் எப்படி இருக்கணுங்கிறத பல பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ராமகிருஷ்ண தேவரும் சொல்லுகிறார். நாம் எல்லாம் கர்ப்பத்தில இருந்து தானே வெளியில வந்தோம், தாயாருடைய கருவில் இருந்து தான் வெளியிலே வந்திருக்கிறோம். நீங்கள் கருவில் இருந்த போது, நல்லா கேட்டுக்கோங்க, கருவில் இருந்த போது உங்களை காத்து கொள்ள நீங்கள் ஏதேனும் முயற்சிகள் செய்ய வேண்டி இருந்ததா? உங்களை பாத்துக்கிறதுக்கு நீங்க ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? லைஃப் இன்சூரன்ஸு, அதுக்கு மேல வந்து ஹெல்த் இன்சூரன்ஸு, அதுக்கு மேல பேங்க்ல கொஞ்சம் சேர்த்து வச்சுப்போம், கொஞ்சம் தங்கமா வாங்கி போடுவோம், இந்த முயற்சிகள் எல்லாம் அன்னை வயிற்றில் இருக்கும் போது நீங்கள் செய்தீர்களா? உங்களை காக்கிற பொறுப்பை யாரிடத்திலே கொடுத்தீர்கள்? அன்னையினிடத்திலே கொடுத்தீர்கள். அதாவது நம்ம பெற்றெடுத்த ஈன்ற தாயாரிடத்திலே அவ பொறுப்பு, அவ பார்த்துப்பா. இன்னும் சொல்ல போனா நமக்கு அது கூட தெரியாது. அவள் பார்த்து கொள்வாள் என்கிற எண்ணத்தை கூட நாம் துறந்திருந்தோம். அந்த எண்ணம் கூட நமக்கு இல்லை. நம்மை நன்கு பாதுகாத்து அரவணைத்து சுகமாக நம்மை பெற்றெடுத்தாளா இல்லையா? அதனால தான் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம். இதைத்தான் வேதாந்திகள் அறிஞர்கள் நம்ம பார்த்து கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு குழந்தையா அம்மா வயிற்றுல இருக்கும்போது உனக்கு இருந்த ஞானம் நீ பிறந்து வளர்ந்த பிற்பாடு எங்கடா போச்சுன்னு கேட்கிறார்கள். தாயார் வயிற்றுல இருக்கும்போது இத்தனை ஞானியா இருந்திருக்கியே, வெளியில வந்த அப்புறம் நீ அறிவிலி ஆயிட்ட. அறிவாளியா இருந்த பிள்ளை நீ அறிவிலியாகி போனாய். அது காரணம் என்ன தெரியுமா? இந்த பூமி அறிவாளிகளை சகிக்காது, அதற்கு பொறுக்காது. மாயை இருக்கே, அது அறிவாளியா இருந்தா அவன் அறிவிலியா எப்படி ஆக்கலாம்னு பார்த்து கொண்டிருக்கும். ஆச்சாரியருடைய வேலை என்ன? ஒருத்தன் அறிவிலியா இருக்கான்னா அவனை அறிவாளியாக எப்படி ஆக்குவதுன்னு அவர் பார்த்து கொண்டே இருப்பார். அப்ப தாயார் வயிற்றிலே இருக்கிற காலம் தொட்டு அன்னை நம்மை ரட்சிக்கிறாள். எழுந்துக்கும் போது பார்த்திருக்கீங்களா? ஒரு கர்ப்பவதி, நிறை மாத கர்ப்பிணி, அவள் எழுந்து கொள்ளும் போது எப்படி எழுந்து கொள்வாள்? நிதானமாக எழுந்து கொள்வாள். ஒரு கையை அப்படி ஊன்றிக் கொண்டு, ஒரு கரத்தால தன்னுடைய வயிற்றை பிடித்து கொண்டு, அந்த வாயை கூட பாவம் அவங்க அவங்க கஷ்டமெல்லாம் எங்க தெரியும்னா அப்படி பண்ணுவாங்க. பார்த்திருக்கீங்களா? நான் இப்ப எப்படி செஞ்சு காண்பிச்சேனோ அதே போலத்தான் செய்வார்கள். பாத்துக்கிறா இல்லையா? பிறந்த அப்புறம் பார்த்து கொள்ள மாட்டாளா? அப்ப தாயார் இடத்துல என்னிடத்தில் எப்போதும் அன்போடு இருன்னு சொல்லணுமா? சொல்லணும். இதுக்கு பதில் உங்களுக்கு வேணும்னு வச்சுக்கோங்க, குலசேகர ஆழ்வாரை நீங்க படிக்கணும். இப்ப அபேதானந்தர் அழகா பாடிவிட்டார், தாயே சாரதாதேவி என்கிட்ட அன்போடு இருன்னு சொல்லியிருக்கார். சந்தேகம் நமக்கு என்ன வந்தது? தாயார்கிட்ட என்கிட்ட அன்போடு இருன்னு சொல்லணுமாங்கிறதான சந்தேகம். குலசேகர ஆழ்வார் பாடினார் பாருங்கோ, அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மத்தவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்று இருந்தேனேன்னு பாடினார். பெருமாள் திருமொழின்னு பாடியிருக்கார். அதிலே தரு துயரம் தடாயேல்னு ஒரு பதிகம் பாடியிருக்கார். வித்துவக்கோடுன்னு கேரள தேசத்துல இருக்கிற ஒரு திவ்யதேசத்து பெருமாளை பத்தி பாடியிருக்கார். அதுல சொல்றாரு பாருங்கோ, அரி சினத்தால், அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க? சில சமயத்துல உன்னை வெட்டி போட்டுடுறேன் பாருன்னுவாங்க. சொல்லுவாங்க, செய்வாங்களா? உன்னை வெட்டி போட்டுடுறேன், என்கிட்ட வாடா, நீ படா படுத்துற, நீ உன்னை வெட்டி போடுறனா இல்லையா பாரு, பொளந்து கட்டிடுவோம் உன்னை அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசினத்தால் வெட்டி போடுற அளவுக்கு கோபமே வந்துட்டாலும் ஈன்ற தாய் அகற்றிடினும், அந்த அம்மாவுக்கு கோபம் வந்து போடா அப்படி சீ போ அப்படின்னு தள்ளினாலும் அந்த குழந்தை என்ன செய்யும்? அந்த ரெண்டு கைகளை தூக்கி கொண்டு தன்னை அகற்றுமவளான தாய் அம்மான்னு அவங்க கிட்ட தான் ஓடும். பார்த்திருக்கீங்களா? அத்தனை கோபத்தோட உன்னை வெட்டி போட்டுடுறேன்னு சொல்லி அகற்றுகிற தாயாகவே இருப்பினும் கூட அந்த தாயினிடத்துல ரெண்டு கைகளையும் அந்த குழந்தை தூக்கி கொண்டு அம்மா என்னை தள்ளாத அப்படின்னு போய் அவளைத்தான் அணைத்து கொள்ளும். அதனால தாயாரை பார்த்துட்டு என்னிடத்துல அன்போடு இருன்னா என்ன அர்த்தம்னால் இன்றைக்கு இருக்குமா போலே எப்போதும் இரு. அது ஒரு பிரார்த்தனை. நீங்கள் சொல்லவில்லை என்றாலும் அவள் அப்படித்தான் இருக்க போகிறாள். இருந்தாலும் நாம் இப்படி சொல்வது அவளுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. அந்த மகிழ்ச்சியை உண்டு பண்ணணும். அன்னைக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குவதை விட நமக்கு என்ன பணி இருக்க போகிறது?